இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.26 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு காரணி கொடுத்துட்டாங்க. 2x square minus 2 into root 6 into x plus 3 equal 0. சரிங்களா? இந்த காரணியை தீர்க்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ தீர்க்கன்னா எக்ஸோட மதிப்பு என்ன, எக்ஸின் தீர்வுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற காரணி சமன்பாட்டை வந்து எடுத்து எழுதிக்கலாம். நம்ம இந்த சமன்பாட்டை காரணிப்படுத்தணும். அப்போ என்ன பண்ணலாம், அந்த மாதிரி சமன்பாட்டை கொடுத்துட்டா இப்போ எக்ஸுக்கு முன்னாடி எந்த மதிப்புமே இல்லைன்னா இங்கே என்ன மதிப்பு இருக்கோ இதை எடுத்து இந்த கடைசியில் இருக்குது பார்த்தீங்கன்னா மாறிலி, இது கூட பெருக்கணும். இப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கு பதில் வெறும் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருந்துச்சுன்னா எக்ஸுக்கு முன்னாடி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ 1 இன்ட்டு இங்கே என்ன நம்பர் இருக்கோ பெருக்கணும் அது கூட. இப்போ இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. இப்போ 2 இன்ட்டு 3. இப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்கணும் என்ன? 6. இங்கே என்ன இருக்குது? இப்போ 6 பெருக்கணும். இங்கே எக்ஸுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? 2 இன்ட்டு ரூட் 6ன்னு இருக்கா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போது மைனஸ் 2 இன்ட்டு ரூட் 6. சரிங்களா? இப்போ இது எப்படி காரணிப்படுத்தணும்? பெருக்குனா நமக்கு 6 வரணும், கூட்டினாலோ கழிச்சாலும் மைனஸ் 2 இன்ட்டு ரூட் 6 வரணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? நமக்கு 2 ரூட் 6 இருக்குது, இங்கே வெறும் நமக்கு 6 மட்டும்தான் இருக்குது. அப்போது ரூட் 6 இன்ட்டு ரூட் 6. ஏன் ரூட் 6 இன்ட்டு ரூட் 6 எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரூட் 6 ரூட் 6 பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு 6 வந்து பார்க்கலாமா? இப்போ ரூட் 6 இன்ட்டு ரூட் 6, அப்போ என்ன வரும்? ரூட்டில் 6 இன்ட்டு 6ன்னு வருமா? இப்போ ரூட் விட்டு எடுத்து வெளியே எழுதும் போது ஒரு 6 மட்டும் நமக்கு வரும். பெருக்கும்போது 6 வந்துருச்சா? அதே போல் பாருங்கள், இங்கே ஒரு ரூட் 6 இருக்குது, இங்கே ஒரு ரூட் 6 இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டலாமா? இங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. கூட்டினா 2 இன்ட்டு ரூட் 6. சரிங்களா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு குறிக்கு மைனஸ் போட்டுக்கலாம். இப்போது மைனஸ் போடும்போது இப்போ அதே சேம் மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 2 ரூட் 6 எடுத்து எழுதும் போது 6 இன்ட்டு 6ன்னு வரும். ரூட் விட்டு எடுத்து எழுதும் போது ஒரு 6 மட்டும் வரும். மைனஸ் 6 மைனஸ் 6 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது என்ன வரும்? மைனஸ் 2 ரூட் 6. சரிங்களா? இது எடுத்து எழுதலாமா? இப்போ எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அதை கொண்டு கீழே வகுக்கணும். இப்போ 2ன்னு இருக்கா? இப்போ 2 கொண்டு கீழே வகுக்கணும். இப்போது இங்கே ரூட் 6ன்னு இருக்குது, இங்கே கீழே 2ன்னு இருக்குது. அப்போ இது எப்படி வகுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 இப்போ 6 எழுதணும்ல, ரூட் 6 இன்ட்டு ரூட் 6, இதை வந்து ரூட்லேருந்து எடுத்து ஒரு 6 மட்டும் எழுதணும். அப்போது 2ன்னு இருக்கிறது எப்படி எழுதலாம்? ரூட்டில் 2 இன்ட்டு 2 இப்படி எழுதலாமா? இதே பிரித்து எழுதும் போது இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக ரூட்டில் இருக்கிறத சேர்த்து ஒரே ரூட்டில் எழுதணும். ஒன்றா ரூட்டில் இருக்கிறத எடுத்து வெளியே ஒரு 6 மட்டும் எழுதணும். அதே போல் இப்போ 2 உள்ளே எடுத்து 2 இன்ட்டு 2ன்னு எழுதணும். தனித்தனியாக எழுதும் போது ரூட் 2 இன்ட்டு ரூட் 2ன்னு வருமா? அப்போது இந்த இடத்துல வகுத்தில் 2 இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த 2க்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ரூட் 2 இன்ட்டு ரூட் 2, ரெண்டு பக்கம் மாற்றிக்கலாமா? இது பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? அதே 2 தான் வரும். இப்போ இங்கே என்ன இருக்குது? ரூட் 6, இங்கே ரூட் 2 இருக்குது. இப்போ ஓ ரெண்டு 2, இங்கே ரூட்டில் 3 இருக்கா? 3 2 6. அப்போது ரூட் 3. அப்போ என்ன வரும்? மைனஸ் ரூட் 3 டிவைட் பை ரூட் 2. இப்போ 1 தான் கேன்சல் ஆகிருக்கு, 1 அப்படியே இருக்குது. அதே போல் இங்கேயும் ரூட் 2 இங்கே ரூட் 6 கேன்சல் ஆகும்போது இங்கே 6ல் எத்தனை 2 இருக்குது? 3. இப்போ ரூட் 3. அதே சேம் ரூட் மைனஸ் ரூட் 3 divide by இங்கே ஒரு மைனஸ் 2 இருக்கா? 1 தான் கேன்சல் ஆகிருக்கு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது என்ன வரும்? இங்கே அடிமானம் என்ன இருக்கோ அதை முன்னே எடுத்து எழுதணும். அப்போ ரூட் 2 எக்ஸு மைனஸ் ரூட் 3 இன்ட்டு அதே அடுத்த டைம் காரணி பாருங்கள், மைனஸ் ரூட் 3 டிவைட் பை ரூட் 2. இந்த அடிமானம் என்ன இருக்கோ அதை முதல்ல முன்னே எடுத்து எழுதணும். இப்போ ரூட் 2 இன்ட்டு எக்ஸு இருக்குது மைனஸ் 3 ஈக்குவல் 0. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி காரணிப்படுத்தும் போது 1 இருந்ததுன்னா முன்னாடி வந்து எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை கொண்டு கடைசியாக இருக்கிற நம்பரை பெருக்கணும். பெருக்கி எடுத்து எழுதிக்கணும். உங்கள் சென்டரில் இருக்கிற அந்த நம்பரை வந்து அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ப்ளஸ்னால் ப்ளஸில் எழுதிக்கோங்க, மைனஸ்னால் மைனஸில் எழுதிக்கோங்க. எடுத்து எழுதிட்டு நமக்கு பெருக்குன்னா மேலே இருக்கிற மதிப்புக்கு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் கீழே இருக்கிற மதிப்பு வரணும். சரிங்களா? நம்பர் ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி எழுதிட்டு இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை கொண்டு கீழே வகுக்கணும். 1ன்னு இருந்துச்சுன்னா அப்படியே வந்துடும். சப்போஸ் வேறு ஏதாவது நம்பர் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் வகுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ 1 அப்படின்னு வந்ததுன்னா இங்கே என்ன எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அப்போ எக்ஸ் ரெண்டுத்துக்கும் பிரித்து இங்கே ஒரு எக்ஸ் இங்கே ஒரு எக்ஸ் பிரித்து எழுதுற மாதிரி வரும். சரிங்களா? இப்போது ஒன்றா எழுதிட்டோமா? ஈக்குவல் 0. இந்த ஈக்குவல் 0 ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக எடுத்து எழுதலாமா? அப்போ என்ன வரும்? ரூட் 2 எக்ஸு மைனஸ் ரூட் 3 equal 0 comma root 2 x minus root 3 equal 0. சரிங்களா? இப்போ மைனஸ் ரூட் 3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ரூட் 3ஆக மாறுமா? அப்போ ரூட் 2 எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ரூட் 3. இப்போ எக்ஸ் அப்படியே வந்துடும். பெருக்கலுக்கு 2 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? இப்போ ரூட் 3 டிவைட் பை ரூட் 2. இது எக்ஸோடைய ஒரு மதிப்பு. அதே போல் இந்த இடத்துக்கு மதிப்பு பார்க்கலாமா? ரூட் 2 எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். இங்கே இருக்க மைனஸ் ரூட் 3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ரூட் 3ஆக மாறுமா? ப்ளஸ்ஸு ரூட் 3. எங்களுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். எக்ஸ் அப்படியே வச்சுட்டு பெருக்கில் இருக்கிற ரூட் 2 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தெல்லாம் மாறும். அப்போ ரூட் 3 டிவைட் பை ரூட் 2. இது எக்ஸுக்கான இன்னொரு தீர்வு. இப்போ தர்ஃபோர் தீர்வுகள் என்ன? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தீர்வுகள் எக்ஸ் ஈக்குவல் ரூட் 3 டிவைட் பை root 2. இது ரெண்டு தடவை எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கேயும் அதே மதிப்பு தான் இருக்குது, இங்கேயும் அதே மதிப்பு தான் இருக்குது. அப்போ ஒன்று எடுத்து எழுதினா போதும்.